ஸ்ரீ கிருஷ்ணாமிருதம் ஸ்ரீமத் பகவத்கீதா விஞ்ஞான சாரம். இது வந்து நம்ம பிரம்மர்ஷி பிதாமகா அவர்கள் வந்து இயக்கிய ஒரு அற்புதமான ஒரு இந்த ஒரு பொக்கிஷத்தை நம்ம இனிமே தெரிஞ்சுக்கலாம். Audio one voice Chandrakala. Srimad Bhagavad Gita பகவான் ஸ்ரீ வேதவியாசர் அவர்களால எழுதப்பட்டது. கீதை, ரேகா, கானம் அப்படின்றது இதுக்கு பல பொருட்கள் இருக்கு, மீனிங் இருக்கு. இப்போ கீதை அப்படின்னும் போது பாடல் அப்படின்னா இந்த ஒரு பகவத்கீதை வந் பகவத்கீதை அப்படின்னு சொல்லும்போது இந்த விஷயங்களை, இந்த ஞானத்தை வந்து பாடுவாங்க. ஆஹ் ரேகா அப்படின்னு சொல்றதும் ஒரு அர்த்தம் இருக்கு. அப்படின்னா ஒரு கோடு, நம்ம தாண்டக்கூடாத ஒரு ஆஹ் கோடு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அப்படின்னா இப்போ ஒரு லக்ஷ்மண ரேகை அப்படின்னு போட்டுட்டாக்கா அதை தாண்டியதால தான் சீதைக்கு பெரிய கஷ்டம் வந்திருக்கு இல்லையா? அந்த மாதிரி நமக்கு ஒரு லிமிட்டேஷன்ஸ் அப்படின்றது இருக்கு. அந்த லிமிட்டேஷன்ஸ் தாண்டி போகும்போது தான் பலவிதமான துன்பங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் நம்ம ஆளாகிறோம். ஸோ அந்த ரே கீதை அப்படின்னும் போது பகவத் கீதா அப்படின்னா பகவான் கடவுள் சொன்ன ஒரு கீதை, ஒரு பாடல் அப்படின்னு சொல்லலாம். கடவுள் ஆஹ் கிழிச்ச ஒரு கோடு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி இதுக்கு பகவத்கீதை அப்படின்றதுக்கு பொருள். பகவான் ஸ்ரீ வேதவியாசர் அவர்கள் இந்த உலகம், இந்த முழு உலகத்துக்கு, இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு மனிதர்களுக்காக ஸ்ரீகிருஷ்ணரோட ஆஹ் ஸ்ரீகிருஷ்ண பகவானோட அந்த ஒரு ஆஹ் கதாபாத்திரத்தின் மூலமாக இயக்கிய பல அற்புதமான ஞானம்தான் அற்புதமான ஞானம்தான் ஆஹ் இந்த வேதவியாசர் கிழிச்ச இந்த கீதை தான், இந்த கோடுதான் இந்த பகவத்கீதா அப்படின்னு சொல்லப்படுது. கீதை அப்படின்னும் போது ஒரு கோடு அப்படின்னு கூட நான் சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த ஒரு கோடு, அந்த லிமிட்டேஷன்ஸை அதுக்குள்ள நம்ம இருக்கணும். அந்த லிமிட்டேஷன் தாண்டக்கூடாது. நமக்குள்ள லிமிட்டேஷன்ஸ்ல நம்ம இருக்கும்போது தான் நமக்கு எப்பவும் கல்யாணம் அப்படின்னா நன்மை. யார் இந்த லிமிட்டேஷன்ஸ் அதிக அதை அதை தாண்டி போறாங்களோ அவங்களுக்கு எப்பவுமே கஷ்டம், அவங்களுக்கு எப்பவுமே நஷ்டம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த காலத்துல குருக்ஷேத்திர போர்ல ஆஹ் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு போதித்த இந்த கீதோபதேசம், இந்த கீதோபதேசம் வந்து அன்னைக்கு அர்ஜுனருக்கு சொன்னா கூட அந்த ஞானம் அப்போலேருந்து இப்ப வரைக்கும் எல்லாருக்குமே ஆஹ் அந்த சொல்ல போனா பவிஷ்யத், நம்ம வருங்காலத்துல கூட இந்த ஞானமா இந்த ஞானத்தால் மட்டும்தான் எல்லாருக்கும் முக்தியும் மோட்சமும் கிடைக்கும். எல்லாருமே முமுட்சுகளாக அப்படின்னா ஆன்மீகத்துல உயர்ந்த சிறந்தவங்களாக மாறுவதற்கு இந்த ஞானம்தான் எல்லாருக்குமே கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுறதுதான் இந்த மகா பிரசாதம் அப்படின்னு கூட சொல்றாங்க. அது என்னன்னா ஸ்ரீமத் பகவத்கீதா. இன்னும் கூட அழகா சொல்லணும்னா ஸ்ரீ கிருஷ்ண பகவானின் அந்த புல்லாங்குழல்லேருந்து வந்த அந்த நாதம் வந்து முரளி நாதமாக மாறுது. அதே ஸ்ரீ கிருஷ்ண பகவானோட சுய தியான அனுபவங்களால அந்த பொக்கிஷங்களால வெளிவந்த ஞானம்தான் இந்த அமிர்தம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த கீதா ஞானம், ஸ்ரீமத் பகவத்கீதா அப்படின்னு சொல்லப்படுது. கீதை தொடரும்.